வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கோக்கரின் நடையை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். கொடைக்கானல் ஏரிக்கு அருகில் உள்ள கோக்கர்ஸ் வாக்கில் வந்து மேகங்களுக்கு இடையே வந்து ஒரு மர்ம நடையை வந்து அனுபவிக்கலாம். அதாவது இயற்கை ஆர்வலர்கள் மற்றது புகைப்பட ஆர்வலர்களுக்கு இது வந்து வழங்கக்கூடிய ஒரு அழகான காட்சின்னு சொல்லலாம். சுற்றுப்புறத்திற்கான ஒரு இடத்தை வந்து ஒருபோதுமே தவற விடக்கூடாது. காலை ஏழு மணி முதல் வந்து மாலை ஏழு மணி வரை வந்து திறந்திருக்குமாம். இந்த நடைபாதை வந்து கொடைக்கானல் ஏரிக்கு மிக அருகில் இருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. ஒரு கிலோமீட்டர் வந்து நீளமுள்ள பாதையானது சுற்றி பார்ப்பதற்கும் உலா செல்வதற்கும் ஏற்ற இடம்னு சொல்லலாம். சூரிய உதயம் மற்றது வந்து சூரிய அஸ்தமனத்தை வந்து அனுபவிக்க வந்து சுற்றுலா பயணிகள் வந்து இங்கு வருகிறார்களாம். பாதை வான் ஆலன் மருத்துவமனையில இருந்து தொடங்கி செயின்ட் பீட்டர்ஸ் தேவாலயத்திற்கு அருகில வந்து செல்கிறதாம். பாதுகாப்பு காரணங்களை வந்து கருத்துல கொண்டுதான் வழியின் இருபுறமும் வந்து வேலிகள் இருக்கிறது. இந்த நடைபாதை வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி இரண்டுல வந்து லெப்டினன்ட் கோக்கரால் வந்து செங்குத்தான மலைச்சரிவில் வந்து கட்டப்பட்டிருக்கிறது. நடைபாதையின் தென்கிழக்கே வந்து பாம்பர் ஆற்று பள்ளத்தாக்கும் வந்து நாள் வந்து தெளிவாக வந்து இருந்தால் வந்து சுற்றுலா பயணிகள் வந்து தெற்கில் உள்ள டால்பின் மூக்கு புள்ளியையும் பெரிய குளம் நகரத்தையும் வந்து மதுரை நகரத்தையும் பார்வையில் வந்து காணலாமாம். அதிர்ஷ்டம் வந்து சாதகமாக இருந்தால் வானவில் ஒளிவட்டத்துடன் வந்து உங்கள் நிழலை வந்து மேகங்களில் வந்து காணலாம்னு சொல்லப்படுகிறது. நிலப்பரப்பின் தெளிவான மற்றது வந்து பரந்த காட்சியை வந்து அனுபவிக்க வந்து நடைபாதையில் ஒரு கண்காணிப்பகம் வந்து இருக்கிறதாம். அது மட்டும் இல்லாமல் மூடு பனி படியும் முன் வந்து தெளிவான பார்வைக்கு வந்து மதியம் இரண்டு முப்பது மணிக்கு முன் வந்து அந்த இடத்தை வந்து பார்வையிடுவது நல்லதுன்னு சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில வந்து கோக்கரின் நடையை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.